அனைவருக்கும் வணக்கம். Confidence and hard work is the best medicine to kill the disease called failure. It will make you successful person by A P J Abdul Kalam. என்ன சொல்றாரு? ஒருவருக்கு தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் தான் அந்த தோல்வி என்கின்ற அதை கொல்வதற்கு, அந்த நோயை கொல்வதற்கான அரிய மருந்து. அவ்வாறு நீ அந்த நோயை கொன்றுவிட்டால் நீ வெற்றியாளராக உன்னை அது தயாராக்கும் என்று சொல்லுகிறார் அப்துல் கலாம். எனவே அவ்வாறு நீங்கள் அந்த நோயை கொன்று வெற்றி பெற வேண்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் B N S S twenty twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty three already C R P C இது பார்க்க போகிறோம். அதில் இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னவென்றால் one ninety three B N S S section என்ன சொல்றது? Report of police officer on completion of investigation. இது நியூலி ஆர்டர்ல ஏற்கனவே அசடி இந்த ஒன் செவன்டி த்ரீல இருந்து ஏற்கனவே one seventy three C R P C nineteen seventy three இருந்தது. இப்போ இதில் எல்லாம் வந்து ஆஸ் it is இருக்குல்ல, எது எதையெல்லாம் மாற்றம் செய்திருக்காருன்னு சொல்லிட்டு நாம் இதை கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன? இப்போ ஒன் நைன்டி இப்போ ஒன் செவன்டி த்ரீ சப்செக்ஷன் ஒன்னில் ஆஸ் it is. இப்போ சப்செக்ஷன் டூ நீங்கள் சேர்த்து என்ன செய்திருக்காங்கன்னா, within how many months the investigation shall be completed. இதில் புதுசாக ஆட் பண்ணிக்கிறாங்க. அதாவது எத்தனை மாதத்திற்குள்ளாக அந்த புலனாய்வினை முடித்தல் வேண்டும் என்று சொல்லியிருக்காங்கல்ல, அதில் வித்தின் டூ மந்த்ஸ், இரண்டு மாதங்களுக்குள்ளாக. எல்லா அஃபென்ஸுமா சார்னா நோ. அப்போது what are all the offences, எந்தெந்த குற்றங்களுக்கு என்று சொன்னால் நீங்கள் பாருங்க, போக்சோ ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல section four punishment for penetrative sexual assault, section six punishment for aggravated penetrative sexual assault. Okay, section எயிட்ல punishment for sexual assault or இங்க பாருங்க ஆர்னு இருக்கும், section of POCSO act two thousand டுவெல்னு சேர்த்துருக்காங்க. There is no explanation. Okay, we will discuss இது எஃபெக்ட் ஆஃப் the அப்புறம் பார்க்கலாம். சரி, இப்போ அடுத்து இதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் பிஎன்எஸ்ல இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்னென்ன செக்ஷன் பார்த்தீங்கன்னா sixty four to seventy one punishment for rape. இங்கே பாருங்க, சிக்ஸ்டி ஃபோரில் பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப்பு. அடுத்து என்ன, சிக்ஸ்டி ஃபைவ்ல punishment for rape in certain cases, சில குறிப்பிட்ட வழக்குகளினுடைய அந்த பாலியல் பலாத்காரம் என்ன என்பதை பற்றி. சிக்ஸ்டி சிக்ஸ் இருக்குல்ல, பனிஷ்மெண்ட் ஃபார் காசிங் டெத்து, Or resulting in persistent vegetative state of victim. இப்போ பாதிக்கப்பட்டு இருக்காங்கல்ல, இந்த பெண்ணானவள் இவள் அந்த பாலியல் பலாத்காரம் செய்கின்ற போது மரணத்தை விளைவித்து விட்டார் என்றாலோ, அல்லது அவ்வாறு பாலியல் பலாத்காரத்தின் போது ஒரு நடைபெணமான நிலையில் இருந்தாலோ அதற்கான தண்டனையை பற்றி தான் சொல்கிறது இந்த சிக்ஸ்டி சிக்ஸ். சிக்ஸ்டி செவன் பார்த்தீங்கன்னா sexual intercourse by husband during separation. ஏற்கனவே த்ரீ செவன்டி சிக்ஸ் பியில் பார்த்தல, தன் மனைவி நீதிமுறையில் பிரிந்திருக்கின்ற போது மனைவியுடன், சரி பார்த்தோம். அடுத்து சிக்ஸ்டி எயிட் பாருங்க, by person in authority. அத்தாரிட்டினா அது இப்போது ஒரு ஐஆர் ஆஃபீஸர் இருப்பார், அவங்க கீழே இருக்காங்கல்ல, அவர்களை இது மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்தால். செவன்டி என்ன, பனிஷ்மெண்ட் ஆஃப் கேங் ரேப். முன்ன த்ரீ செவன்டி சிக்ஸ் டியில் இருந்தது கூட்டு பாலியல் பலாத்காரம், இப்போ செவன்ட்டியில் வந்தது. இப்போ செவன்ட்டி ஒன் பார்த்தா punishment for repeat offender three seventy six இயில் இருந்தது, இப்போ இங்கே வந்தாங்க. இதுதான் இந்த மாற்றங்கள். இதையெல்லாம் இந்த குற்றங்களுக்கெல்லாம் என்ன பண்ணும் இந்த போலீஸ் அலுவலர்கள்ல இவர் அந்த வழக்கினுடைய புலனாய்வினை எத்தனை நாட்கள் முடிக்கணும்? இரண்டு மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று சொல்லுது. ஓகேவா? சரி, அதே போன்று அடுத்த கேள்வி பாருங்க. இப்போ ஃப்ரம் which date, இந்த இரண்டு மாதம் என்பது எந்த தேதியிலிருந்து? அடுத்த கேள்வி என்ன தேதி? From date information recorded by officer in charge of police station. இப்போ இவர் தான் officer in charge police station இவர் இருக்கார்ல, இவர் அந்த தகவலினை பெற்று அதை பதிவு செய்கிறார்ல, அந்த பதிவு செய்த தேதியிலிருந்து இரண்டு மாதத்திற்குள்ளாக. சரி, அடுத்து ஒன் நைன்டி சப்ஷன் த்ரீல சில மாற்றம் இருக்குது, அதை பட்ட பார்ப்போம். How officer in charge of police station forward the investigation report to the magistrate. இப்போ இன்வெஸ்டிகேஷன் யாரு? இந்த புலன் விசாரணை செய்கின்ற இந்த போலீஸ் ஆஃபீஸர், இந்த அதிகாரி இருக்கானே, இவர் புலன் விசாரணை முடிச்சிட்டாரு. முடிச்ச பிறகு அவர் ரிப்போர்ட் தயாரிக்கிறார்ல, அது எவ்வாறு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஃபார்வர்ட் செய்வார் என்று சொன்னால் இங்க பாருங்க, இன்க்ளூடிங் த்ரூ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன். இதுக்கு முன்னாடி எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இல்லை, புதுசா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அப்ப என்ன அர்த்தம்? மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இந்த போலீஸ் ஆஃபீஸர் எலக்ட்ரா இது கம்ப்யூட்டர் மூலமாகவோ அல்லது இமெயில் மூலமாக கூட அனுப்பலாம் என்று சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அது பார்த்தீங்கன்னா தெரியும், செக்ஷன் டூவில் செக்ஷன் ஒன் ஐயில் எலக்ட்ரா what is electronic records இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒன்று பார்த்துங்க, இதை பார்த்துங்க, இது தனியாக ஆட் பண்ணியிருக்காங்க. Sequence of custody in case of electronic device. Suppose case வந்து பதிவு பண்ணி எலக்ட்ரானிக் டிவைஸ் என்று சொன்னால் அதனுடைய கஸ்டடி வந்து என்ன வரிசைப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி சேர்த்திருக்காங்க. சரி, One ninety three subsection த்ரீல கிளாஸ் டூ ஆட் பண்ணது என்னன்னா, to whom the police officer shall inform the progress of the investigation. சரி, இந்த போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் செய்துனே இருக்கார். ஒரு மர்டர் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் செய்கிறாருன்னு வச்சுங்களேன், இல்லை ரேப் கேஸ், ஏதோ ஏதோ ஒரு கேஸ் செய்கிறாரு. அப்போ அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற போதே சில முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது, ப்ராக்ரஸ் ஏற்படுது. அப்போ அவ்வாறு அந்த ப்ராக்ரஸை, அந்த முன்னேற்றங்களை அவர் யாருக்கு எவ்வாறு தெரியப்படுத்தல் வேண்டும் என்று சொன்னால், யாருக்கு? இன்ஃபார்மன்ட். யார் தகவல் கொடுத்தாரோ அவர் கூப்பிட்டு, எங்க நீங்கள் ரிப்போர்ட் கொடுத்தீங்களே, நான் விசாரிச்சிருக்கிறேங்க, புலனாய்வு செய்து கொண்டு இருக்கிறேங்க, ஆனால் இப்போ வந்து ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ முன்னேற்றம் ஏற்படுது என்பதை அதை தகவல் கொடுத்ததற்கு தெரிவிக்க வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்டவர், அந்த வழக்கிலே பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கும் அதை தெரிவித்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. இப்போ one ninety three subsection three clause டூவில் வித்தின் how many days பார்த்தல நம்ம அந்த புலனாய்வு முடித்த பிறகு அந்த ப்ரோக்ரேஷனை யார் விக்டிமுக்கும் இன்ஃபார்மன்ட் தெரிவிக்கணும். அப்போ எத்தனை நாட்களுக்காக தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் நைன்டி டேஸ், தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக அதனை தெரியப்படுத்தல் வேண்டும். சரி, அடுத்து என்ன? How the police officer shall informed. Sir இன்ஃபார்ம்னு சொல்லிட்டீங்களா சார்? போலீஸ் ஆஃபீஸர் இன்ஃபார்ம் பண்ணணும் விக்டிமுக்கோ இல்லை இன்ஃபார்ம்னு சொல்லிட்டீங்க சார். அப்போ எவ்வாறு அதனை தெரிவித்தல் வேண்டும் என்று சொன்னால் எப்படி தெரிவிக்க வேண்டும்? By any means through electronic communications. என்ன சார் இது பை எனி மீன்ஸ்னா என்ன சார் அப்படின்னா, இந்த மின்னணு பதிவு மூலமாக கம்யூனிகேட் என்பது எதன் வகைகள் மூலமாக? எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் நிறைய இருக்குது, பென் டிரைவ் இருக்குது, சிடி இருக்குது, மொபைல் போன் இருக்குது, அது கேஜெட் சொல்லுவோம், நிறைய இருக்குதுல்ல. இந்த வகைகளில் எதன் மூலமாக வேண்டுமானாலும் அதனை அவருக்கு, யாருக்கு, விக்டிமுக்கும் இன்ஃபார்மண்ட்டும் தெரிவித்தல் வேண்டும் என்று புதியதாக ஆட் செய்யப்பட்டுள்ளது. One ninety three subsection eight இந்த செக்ஷன் ஆனது, இந்த சப்செக்ஷன் ஆனது ஏற்கனவே இருக்கிற ஒன் செவன்டி த்ரீ சிஆர்பிசியில் இல்லை, இது புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. நியூலி ஆடட் இந்த section, that means subsection eight. என்ன சொல்லுது என்று சொன்னால், subject to provision in subsection seven. ஏற்கனவே பார்த்தல, அதாவது சப்செக்ஷன் செவன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணிட்டா கூட அதில் ஏதாவது எடுத்து, அதாவது என்ன பண்ண, இதுலேருந்து நீக்கப்பட வேண்டும் என்ற அதை நீக்கிவிட்டு கொடுக்கலாம் என்று இருக்குதுல்ல, அதற்கு உட்பட்டு இது இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அப்போ என்னன்னு பார்ப்போம். Police officer investigating the case shall also submit such number of copies of police report along with other documents duly indexed to the magistrate.
for supply to the accused as required under section two thirty C R P C two nought seven copies. சரி, இப்போ அப்படியே நம்ம எப்போ வழக்கம் போல பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ உதாரணம் பாருங்க, இவர் தான் வந்து போலீஸ் ஆஃபீஸர். That means அந்த வழக்கினை புலன் விசாரணை செய்கின்ற காவல் அதிகாரி அவர்கள் இந்த வழக்கினை விசாரித்து விட்டார். விசாரணை செய்த பிறகு என்ன செய்றாரு? இங்க வர எங்க இந்த நீதிமன்றத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வச்சுங்க, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஜேஎம்என் திருவள்ளூர். இப்போ இந்த நீதிமன்றத்துக்கு அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டிடம் இவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண பிறகு ஃபைனல் ரிப்போர்ட் அல்லது சார்ஜ் ஷீட்டு அல்லது போலீஸ் ரிப்போர்ட் இல்லை சலான்னு சொன்ன நாத்துல சலான்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ரிப்போர்ட்டினை, அந்த குற்றப்பத்திரிகையினை அதனுடன் சேர்த்து மற்ற ஆவணங்களையும் என்ன பண்றாரு? ஃபார்வர்ட் யாருக்கு? ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு எத்தனை நகல்கள் தேவைப்படுகிறதோ அத்தனை நகல்களை இண்டெக்ஸ் பண்ணணும். சார் இண்டெக்ஸ்னா எப்படி இருக்காருன்னா ஆல்ரெடி இண்டெக்ஸ் தான் பண்ணி வரும். இப்போ நம்பர் ஒன் போடுவாங்க, ஒன் போட்டுட்டு எஃப்ஐஆர் இங்கே பக்கம்னு போடுவாங்க, பக்கம் இருக்கும். டூ போடுவாங்க, ஸ்டேட்மெண்ட்டு, விட்னஸ் ஸ்டேட்மெண்ட்டு, இது பக்கம் வந்து த்ரீ. அவன் இந்த மாதிரி இண்டெக்ஸ் முதல்ல இருக்கும். இந்த இந்த மாதிரி இண்டெக்ஸ் பண்ணி அதை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்ன பண்ணும்? அனுப்பி வைத்தல் வேண்டும். சரி சார், அனுப்பி வைக்கிறாங்க. எதற்காக மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு இந்த போலீஸ் ரிப்போர்ட்டினே வித் அதர் டாக்குமெண்டோட அனுப்பி வைத்தல் வேண்டும்? ஃபார் the what purpose? அடுத்த கேள்வி, எதற்காக என்றால் இந்த டூ not seven ஏற்கனவே டூ not seven CrPC, இப்போ என்ன two thirty two thirty B N S S twenty twenty three இதன்படி இந்த இருக்கால்ல இவன் அக்யூஸ்ட் இருக்கான். இந்த அக்யூஸ்டுக்கு என்ன பண்ணுவோம்? அவருக்கு கொடுத்த நகல்களை இவனுக்கு வழங்குவதற்காக இவ்வாறு அனுப்பி வைத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அடுத்து வாங்க, ப்ரொவைடட் வரம்புறையாக என்றால் என்ன? Supply of report, that means final report or charge sheet, குற்றப்பத்திரிகை and other documents by electronic communication two subsection ஒன்ல I shall be considered as duly served. இப்போ இது ஒரு கேள்வியாக கேட்பாங்க பிலிம்ஸ்ல, இது கண்டிப்பாக, ஏன்னா ப்ரொவைடில் இருக்குது, நியூலி ஆடட் வர கண்டிப்பாக பிலிம்ஸ் கொஸ்டில் வர வாய்ப்பு இருக்குது. சரி, சப்போஸ் இந்த இப்போ பார்த்தல நம்ம போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேட் பண்ணார்ல, ரிப்போர்ட்டை வந்து இந்த நடுவர் அவர்களுக்கு எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலமாக அந்த ரிப்போர்ட் ஃபைனல் ரிப்போர்ட்டையும் அண்டு வேறு ஆவணங்களையும் அவ்வாறு ஃபார்வர்ட் செய்திருந்தால் அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும்? இது எங்கே சொல்லப்பட்டுள்ளது, எந்த பிரிவில் சொல்லப்பட்டது? Which among the following is correct ஆன்சர்ன்றாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க. அப்ப என்ன பண்ணும்? அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்றால் அது உண்மையாக இந்த மாதிரி அந்த நகல்களை ஃபைனல் ரிப்போர்ட்டை தாக்கல் செய்ய மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். Even though it's supply by electronic communication. அதில் வரமுறையாக சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ப்ரொவைடரை தனியாக படிச்சுங்க ஒரு கேள்வி, ஓகேவா? இது எங்கே சொல்லப்படுது? ஆன்சர் சொல்றாங்கன்னா என்ன பண்ணும்? ஆன்சர் வந்து கரெக்ட், which is correct ஆன்சர்னா one ninety த்ரீல சப்செக்ஷன் எயிட்ல ப்ரொவைடட் இப்படி எழுதணும். இப்படி இருக்குது. இதான் வந்து ஆப்ஷன் ஃபோர் என்னன்னு சொன்னா என்ன பண்ணும்? You have tick the this one. This is a correct answer. You will get the one mark, that is your pass mark. Ninety three subsection nine இதில் ப்ரொவைடட் என்பது புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே one seventy three subsection eight வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும், அது செக்ஷன் சப்செக்ஷன் நைனில் வந்துடுது. ஆனால் ப்ரொவைடட் என்பது வரம்புறையாக என்பது புதியதாக இந்த பிஎன்எஸ்எஸ்ல சேர்க்கப்பட்டுள்ளது. அது என்னன்னு பார்ப்போம். How further investigation during the trial may be conducted. இப்போ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் மேலும் விசாரணை செய்ய வேண்டும் என்ற ஒரு இருக்குதுன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறுகிறது, ட்ரையல். இவ்வாறு இந்த நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறுகின்ற போது அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை எவ்வாறு நடத்தப்படுதல் வேண்டும்? இதுதான் கேள்வி. எவ்வாறு நடத்தப்படுதல் வேண்டும் என்று சொன்னால், with permission of the court trying the case. என்ன அர்த்தம்? எந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெறுகிறதோ அந்த நீதிமன்றத்தினுடைய அனுமதியுடன். இப்போ உதாரணத்துக்கு இது ஜேஎம் ஒன் தானே திருவள்ளூர் என்றால் இங்கே தான் வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த அக்யூஸ்டுக்கான வழக்கு என்று சொன்னால், இந்த நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் நடைபெறுதல் வேண்டும் அல்லது நடத்தப்படுதல் வேண்டும். சரி, அடுத்த கேள்வி என்ன? Within how many day shall be completed. சரி, இப்போ நீதிமன்றம் அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு அனுமதி வழங்கிவிட்டது. அப்படி அனுமதி வழங்கப்பட்டு விட்டால் அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை இப்போ காவல் அலுவலர் அவர்கள் எத்தனை நாட்களுக்குள் அதை முடித்தல் வேண்டும் என்று சொன்னால் நைன்டி டேஸ், தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக அதை முடித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அடுத்த கேள்வி என்ன? Whether it may be extended. இப்போ நீதிமன்றம் தொண்ணூறு நாளுக்குள்ள முடித்து தர வேண்டும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்த தொண்ணூறு நாளை நீட்டிக்க முடியுமா? ஐயா போலீஸ் ஆஃபீஸர் வராரு, அம்மா இந்த மாதிரி எங்களால் இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டே இருக்குமா, முடிக்க முடியல, அப்போ தொண்ணூறு நாட்கள் மூலம் நீங்கள் வந்து நீட்டித்து தாருங்கள் அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து ஒரு அப்ளிகேஷன் போறாரு இல்லை கேட்கிறார் என்றால் நீட்டிக்க முடியுமா முடியாதா?
Whether it may be extended or நாட்னா S, அதை நீட்டிக்கலாம். தொண்ணூறு நாட்களுக்கு மேலும் நீட்டிக்கலாம். With the permission of the court. அப்படி என்றால் எவ்வாறு என்று சொல்லா, இந்த நீதிமன்றம் அனுமதித்தால் பார்க்குறது. அப்படியா, சரிங்க சரிங்க, ஓ இப்போதான் அது. ஏன்னா ஃபர்தராக மேலும் அந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் நாட்கள் ஒரு வாரம் தேவைப்பட்டதான் முழுமையாக்க முடியும் என்று தெரிகின்ற போது நீதிமன்றம் அனுமதித்தால் செய்யலாம் என்று சொல்லுது. சரி, இப்போ இன்னொன்று, இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காக ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், இதை வந்து படிச்சீங்கன்னா வெரி கிளியர். அது என்னன்னு பாருங்க. என்னவென்றால் case law for further investigation. Okay, இது எழுதிங்க. Vinubhai Haribhai Malaviya versus the state of Gujarat, All India Reporter two thousand nineteen, Supreme Court, page number fifty two thirty three. இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு இதுதான் ஒரு ஒரு ஆப்டான ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டு. இதை படித்தா நமக்கு ஈஸியாக புரியும் என்று கூறி இவ்வாறு ஒவ்வொரு செக்ஷனும் எடுங்க. பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்ஏ, பிஎன்எஸ் பழைய புக்கை கம்பேர் பண்ணுங்க. புதுசாக என்ன செ- ஏன்னா ஆஸ் it is ரொம்ப பார்த்தீங்கன்னா செக்ஷன் மட்டும் தான் மாறி இருக்கும், ஒரு சில இதில் மட்டும் தான். இப்போ நம்ம சார்ஜ் ஷீட் எடுத்தோம், இப்போ ஒன் செவன்டி த்ரீ எடுத்தோம், இப்போ அது ஒன் நைன்டி த்ரீ ஆயிருது. இப்போ எல்லாத்தையும் எங்கெங்கே மாற்றம் சொல்லிட்டுல, இந்த மாதிரி எங்கெங்கே என்ன மாற்றம் என்று மட்டும் கண்டறிந்தால் வெகு வெகு சுலபம் என்று கூறி அடுத்த ஒரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.